வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SAKTHIDASANN நூலகம் சேனல். என்னோட பெயர் SAKTHIDASAN. மறைந்த தலைவர் கேப்டன் விஜயகாந்துக்கும் நம்மளுடைய வைகைப்புயல் வடிவேலுக்கும் என்ன பிரச்சனை, எதனால் அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்போது அரசியலில் அவர் அந்த மாதிரிலாம் பேசினார், ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கினார், அப்படி இப்படின்னு இந்த சோஷியல் மீடியாவில் நிறைய வீடியோஸ் வந்துட்டுருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது யூடியூப்பாக இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக் இருந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதில் வந்து இந்த மாதிரியான ஒரு தகவல்கள் வந்து வந்துட்டுருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? இப்போ நாம் அதை பற்றி தான் பேச போகிறோம். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய தலைவர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய கருணாநிதி அவர்களும் ஜெயலலிதா அம்மா அவர்களும் தான் இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் மூன்றாவதாக ஒரு தலைவர் உருவெடுத்து வரும்பொழுது அது யார் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அவருக்குன்னு ஒரு தனி அந்தஸ்து, அவருக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை அவர் உருவாக்கி வச்சுருந்தார். அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. ஓகேங்களா? அந்த நேரம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாவதாக ஒரு தலைவர் உருவெடுத்து வர்றதை எந்த ஒரு அரசியலும் வந்து ஏற்றுக்காது அப்படின்றதான் நிதர்சனமான ஒரு உண்மையாக கருதப்பட்டுச்சு. சரிங்களா? அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரங்களை வச்சு வாக்கு சேகரிக்கிற ஒரு ஒரு ட்ரெண்டாக அந்த ஜென்ரேஷன் இருந்தது. அப்போது அப்போ பார்த்தீங்கன்னா கலைஞர் வந்து கலைஞர் பீரியடில் வந்து வடிவேலையும் அம்மா பீரியடில் வந்து சிங்கமுத்தையும் வச்சு மேடை பேச்செல்லாம் பேசினாங்க. அந்த டைமில் வந்து வடிவேலு வந்து இந்த மாதிரி கேப்டன்னா வந்து தண்ணியில் மிதக்கிறது அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி கலாய்க்கிற மாதிரிலாம் பேசியிருந்தார். நீங்களும் அதை பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? அப்போது பேசும்பொழுது அதை பற்றி யாருமே ஒரு பெரிய விஷயமா ஒரு பெரிய பொருட்டாக எடுத்து நடத்துக்கலை, பெரிய பொருட்டாக ஒரு விஷயமா அவங்க சொல்லலை. ஆனால் இப்போ வந்து அவர் இறந்ததுக்கப்புறம் அதை ஒரு விஷயமா எடுத்து பேசுகிறாங்க, அது ஒரு விஷயமா எடுத்து செய்கிறாங்க. அப்படின்னும் போது நமக்கு கொஞ்சம் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்குது. அந்த காலகட்டத்திலேயே அவருக்கு வந்து ஒரு சரியான ஒரு மரியாதையும் சரியான ஒரு அந்தஸ்தையும் நாம் கொடுக்காதவங்க இறந்ததுக்கப்புறம் போயிட்டு நம்ம வந்து அவர் இப்படி இருந்திருக்கலாமோ அப்படி இருந்திருக்கலாமோ, அவர் சொன்னது சரியோ இவர் சொன்னது சரியோ, இவர் சொன்னது தப்போ அவர் சொன்னது தப்போ அப்படின்னு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? முதல்ல அவங்க அப்போது மேடையில் அந்த மாதிரி பேசும்பொழுது வடிவேல் அவர்களும் சரி சிங்கமுத்து அவர்களும் சரி அந்த மாதிரி பேசும்பொழுது அப்போவே ஆர்ப்பரித்து நீங்கள் ஒரு தலைவரை இந்த மாதிரி எதிர்கட்சி தலைவரோ இல்லை ஒரு அரசியல்வாதியோ யாரோ ஒருத்தர் யாராக இருந்தாலும் அவங்கள இது மாதிரி இழிவுபடுத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி பொதுமக்களாகிய நாம் போய் பேசியிருக்கணும். ஓகேங்களா? அந்த நேரத்தில் அதை பற்றி யாருமே முறையிடவும் இல்லை, அந்த நேரத்தில் யாருமே அதை பற்றி பேசவும் இல்லை. ஆனால் இப்போது ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த சம்பவம் நடந்து. பத்து பதினஞ்சு வருஷம் கழித்து இப்போது அவர் இறந்ததுக்கப்புறம் இந்த சோஷியல் மீடியாஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாபிக் எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, பார்க்காம இருந்திருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் வந்து நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நம்ம கண்டிப்பாக நம்ம கேதர் பண்ணி நம்ம அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு பார்க்கணும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் யார் யாரெல்லாம் போடுறாங்க அப்படின்றத பார்த்து அந்த சேனலுக்கு வந்து நீங்கள் வந்து கீழே போய்ட்டு ரிப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் அந்த மாதிரி ஒரு தகவல்கள் வராமல் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இதோடைய கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக கீழே பதிவிடணும். நான் கண்டிப்பாக பார்ப்பேன், கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். நன்றி. அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். தப்பு யார் மேலே இருக்குது? நம்ம மேலே இருக்கா, இல்லை அந்த மாதிரி பேசுகிறாங்களா அவங்க மேலே இருக்கா அப்படின்றதையும் கண்டிப்பாக கீழே சொல்லுங்கள். நன்றி.